ஸோ Bharathi Puthakalayam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து இருக்குது. அதில் வந்து நிறைய சிறுவர்கள் ரிலேட்டடாக வந்து புத்தகங்களே உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து அந்த ஒரு வெப்சைட்டில் வந்து சிறுவர்கள் புத்தகம் தான் வாங்கி நிறையா நான் படிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி இன்றைக்கே வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. செப்டம்பர் 1லேருந்து 5ஆம் தேதி வரையும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 25%லேருந்து 30% வரையும் சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்கள் 500 ருபீஸோ இல்லை 1000 ரூபாய்க்கு மேலேயோ வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் இல்லைன்னு போட்டிருக்காங்க. நான் அதில் தான் வந்து ஒரு 716 ரூபாய்க்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 புத்தகங்கள் வாங்கினேன். ஸோ என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்றது, அதுக்கப்புறம் வந்து நிறைய புத்தகங்கள், எனக்கு இடம் எங்கே அப்படின்றது, அந்த வகுப்பறை பற்றியும், அப்புறம் வந்து கல்வி சிந்தனைகள் பாரதியார் இந்த புத்தகம், அதுக்கப்புறம் வந்து கதை சொல்லும் கலை இந்த புத்தகம், அப்புறம் வந்து உலக கல்வியாளர்கள்னு சொல்லிட்டு இந்த புத்தகம். இதை பற்றி நம்ம டீட்டெயில்டான வீடியோ வந்து இந்த சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையுமே போய் பாருங்கள். இது யாருடைய வகுப்பறை, வகுப்பறை சார்ந்தும் மாணவர்கள் சார்ந்தும் அவங்களோட கல்வி சார்ந்தும் அதை பற்றி நிறைய வாங்கினேன். கல்வி சார்ந்து தான் நிறைய வாங்கினேன். இந்திய கல்வி போராளிகள்னு சொல்லிட்டு. ஸோ இது வகுப்பறை இல்லா வன்முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கினேன். ஸோ டீட்டெயில்டு வீடியோ வந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நான் கம்மியாகவே புத்தகங்கள் கிடைக்கும். நன்றி.